வணக்கம். நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட அடையாளங்கள்ல ஒன்னான முக்கனிய பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த மூணு பழங்களுக்கு பின்னாடி ஒரு ஆழமான ஆன்மீக ரகசியம் இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, அது என்னன்னு இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கேள்விதாங்க நம்மளோட இன்னைக்கு பயணத்தோட ஆரம்பம். இந்த மூணு பழங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவமே ஒளிஞ்சிருக்கு. அது தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா?
சரி, முதல்ல முக்கன்னா என்னன்னு பாத்திரலாம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான்னாலும் அதோட முக்கியத்துவத்தை ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கிறது நல்லது.
தென்னிந்தியாவுல ரொம்பவே கொண்டாடப்படுற இந்த மூணு பழங்கள் தான் முக்கனி. அதாவது வாழை, மா, அப்புறம் பலா. இந்த பேரை கேட்டாலே நாக்குல எச்சு ஊறுது இல்லையோ?
இந்த மூணு பழங்கள்லயும் ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனி டேஸ்ட், தனி குணம் இருக்கு. அதுக்குன்னு ஒரு தனி சுவையும் தனி ஊட்டச்சத்தும் இருக்கு. இது ரொம்ப சிம்பிளான விஷயம் மாதிரி தெரிஞ்சாலும் இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு.
சரி, இந்த பழங்களோட சாதாரண தன்மையை விட்டுட்டு அதோட ஆன்மீக பக்கத்துக்கு வருவோம். நம்ம பூஜைகள்ல, வழிபாட்டுல எல்லாம் எதுக்காக இந்த முக்கனிக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாங்க?
ஆமாங்க, இந்த மூணு பழமும் ஒன்னா சேரும்போது அது இறைவனுக்கு படைக்கிற ஒரு கம்ப்ளீட், ஒரு முழுமையான நைவேத்தியமா பார்க்கப்படுது. இது ஒரு நிறைவோட அடையாளம். இப்போதாங்க நம்ம இந்த முழு விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கே வரோம். இந்த முக்கனிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அந்த ஆழமான உருவகம் என்ன? அந்த மூணு ஆன்மீக கனிகள் எது எது? வாங்க பார்க்கலாம்.
இங்க பாருங்களேன், இதுதான் அந்த சீக்ரெட். நம்ம உலக வாழ்க்கையில வாழ, மா, பலா எப்படி முக்கனியோ அதே மாதிரிதான் ஆன்மீக வாழ்க்கையில யோகம், பக்தி, ஞானம்ங்கிற மூணும் ஆன்மீக முக்கனியா சொல்லப்படுது. எவ்ளோ அழகான ஒரு கம்பேரிசன் பாருங்க.
இதுல மொத கனி யோகம். யோகம்னா உடனே நமக்கு உடற்பயிற்சி தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அது மட்டும் இல்ல. இது நம்ம செயல்கள் மூலமா, ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை மூலமா அந்த இறைநிலையோட நம்மள கனெக்ட் பண்ணிக்கிற ஒரு வழி. சொல்லப்போனா இது செயலோட பாதை.
ரெண்டாவது கனி பக்தி. இது முழுக்க முழுக்க இதயத்தோட வழி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம கடவுள் மேல முழுமையான அன்பையும் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையும் வைக்கிறது தான் பக்தி மார்க்கம்.
மூணாவதா கடைசி கனி ஞானம். இது அறிவோட பாதை. எது நிஜம் எது பொய்ன்னு பிரிச்சு பார்த்து இந்த பிரபஞ்சத்தோட உண்மையான தத்துவத்தை உணர்ந்துக்கிறது தான் ஞான மார்க்கம்.
எப்படி அந்த மூணு பழங்களும் தனித்தனியா இருக்கிறத விட ஒன்னா சேரும்போது அதோட மதிப்பு அதிகமாகுதோ, அதே கணக்கு தாங்க இந்த ஆன்மீக பாதைகளுக்கும்.
இங்க ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. முக்கணிய ஒன்னா கலந்து சாப்பிடும்போது அதோட டேஸ்டும் சரி சத்தும் சரி பல மடங்கு அதிகமாகும் இல்லையா? அதே தத்துவம் தான் இங்கேயும்.
அதே மாதிரி தாங்க யோகம், பக்தி, ஞானம் இந்த மூணையும் ஒருத்தர் தன்னோட ஆன்மீக பயணத்துல ஒன்னா இணைக்கும்போது அந்த பயணம் ஒரு முழுமைய அடையுது. அதோட பலன் பல மடங்கு பெருகிடுது. ஒன்னில்லாம இன்னொன்னு முழுசாகாது.
இந்த ஐடியாவை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு பெரிய ஞானியோட வார்த்தைகளையே கேட்போம். இது இந்த தத்துவத்துக்கு இன்னும் ஒரு ஆழத்தை கொடுக்கும்.
ஆமாங்க, நாம பார்க்க போறது சித்தர் பெருமகனாரும் ஞானியுமான தாயுமானவரோட பாடல் வரிகளை தான். அவரோட வார்த்தைகளுக்கு அழியவே இல்ல. இந்த பாட்டோட அர்த்தம் என்னன்னா, நல்லவங்க அந்த பேரறிவான சிவஞானத்தை அடையறதுக்காக தானம், தவம், தர்மம்னு எல்லாத்தையும் விடாம செய்வாங்கன்னு சொல்றாரு. அதாவது ஞானத்தை அடையறதுக்கு செயலும் பக்தியும் ரொம்ப முக்கியம்னு எவ்ளோ அழகா விளக்குறாரு பாருங்க.
சரி, கடைசியா இந்த கேள்விய உங்ககிட்டே நான் கேக்குறேன். உங்களோட வாழ்க்கையில, உங்களோட ஆன்மீக பயணத்துல நீங்க இறைவனுக்கு படைக்கிற அந்த மூணு கனிகளான செயல், பக்தி, அறிவு, இதை எப்படி பேலன்ஸா கொண்டு போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.